அனைவருக்கும் வணக்கம். ஒரு சுமார் ஒரு வருடத்துக்கு முன்னாடி காலையில் எந்திரிச்சிட்டு நான் சும்மா உட்காந்துட்டு இருந்தேன். இப்போ மின்னல் வேகத்தில் திடீர்னு ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். நான் அதை பற்றி உட்காந்து யோசிச்சது கிடையாது. அதை பற்றி குறிப்பாக ஒரு புத்தகத்துலையும் படித்தது கிடையாது. திடீர்னு எனக்குள்ளே இருந்தோ இல்லை வெளியில இருந்தோ வந்த ஒரு புரிதல். அந்த ஒரு தருணத்தில் நான் அதை உணர்ந்ததுக்கு அப்புறமா நான் வாழ்க்கையை பார்த்த கண்ணோட்டம், அந்த ரியாலிட்டி வேற, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பார்த்த ரியாலிட்டி கண்ணோட்டம் வேற. அப்படி என்ன அந்த புரிதல் அப்படின்னா, சரணாகதி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது. இவ்வளோதானா, இதுக்கு தானே இவ்வளோ பில்டப் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். நம்மளோட அறிவை கொண்டு நம்ம சரணாகதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நடைமுறைப்படுத்தி சரணாகதி அப்படிங்கிற உணர்வுலேருந்து வாழறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ் கேட்குறதுனாலையோ இல்லை ஒரு புக்கில் படிக்கிறதுனாலையோ அந்த ஸ்பார்க், அந்த ரியலைசேஷன் எல்லாருக்கும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு சின்ன உவமையை பயன்படுத்தி எனக்கு இந்த வீடியோவில் சரணாகதி அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். முக்கியமாக இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, நிலைகள் நானூற்றி ஐம்பது, நானூற்றி எழுபத்தி ஐந்து, அதுலேருந்து அந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற அந்த த்ரெஷோல்டை தாண்டி ஐநூறுக்கு போகணும் அப்படின்னா சரணாகதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான படிக்கட்டு. இந்த நிலைகளை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு விழிப்புணர்வு நிலைகள் அப்படிங்கிற வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வாழ்க்கை ஒரு ஆறு மாதிரி. வாழ்க்கை அப்படிங்கிற இந்த ஆறு ஓடிட்டே தான் இருக்குது எப்போதுமே. நமக்கு அது பிடிச்சாலும் சரி பிடிக்காவிட்டாலும் சரி. இந்த ஆறோட ஓட்டப்பாதை பிடிக்கல அப்படின்ட்டு நம்ம எதிர்க்கும் போது, ரெசிஸ்ட் பண்ணும் போது நமக்கு அது பாதகமாக அமையும். இதுவே அது போகிற பாதையிலேயே நம்ம நீச்சல் அடிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா நமக்கு அது பயனுள்ளதாக அமையும். நம்ம இந்த ஆறுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியும் அந்த ஆறு ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. இந்த ஆறு அதோட குறிக்கோள், அதோட டெஸ்டினேஷன் எங்கே போய் அது சேர்ந்து அடையணுமோ அது கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிட்டு அடைஞ்சிரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சில இடங்களில் இந்த ஆறு பிரிஞ்சு பல சிறிய நீரோடைகளாக போகலாம். சில இடத்துல பல நீரோடைகள்லேருந்து சேர்ந்து ஒரு பெரிய ஆறாக மாறலாம். இப்படி ஒவ்வொரு பாதையும் வெவ்வேறு வாழ்க்கை கண்ணோட்டம், ரியாலிட்டியை கொடுக்கும். நம்ம ஒரு தோணியில் உட்கார்ந்த மாதிரி அந்த ஆற்றோட பாதையில் அப்படியே போயிட்டுருக்கோம். நம்ம கைகளில் துடுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த துடுப்புகளை பயன்படுத்தி இந்த ஆறோட பாதைக்கு எதிர்பாதையில் நம்ம போகலாம். இல்லைனா இந்த ஆறு ஓடுற பாதையிலேயே நம்ம வேகமாக துடுப்புகளை செலுத்தி வேகமாக நகரத்துக்கு முயற்சி பண்ணலாம்.
ஆனா இந்த இரண்டுமே அவசியம் இல்லாதது. ஏன்னா இயற்கையா அந்த ஆறு எப்படி போக போதோ அப்படியே தான் அது போக போகுது. நம்ம தோணியில ஆனந்தமா உட்காந்துக்கிட்டு பயணம் பண்ணா போதும், நம்ம எங்க போகணுமோ வாழ்க்கை நம்மளை அங்க கொண்டு போய் விட்டுடும். பொதுவா என் வாழ்க்கையே ஒரு போராட்டமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் வாழ்க்கையில அப்படின்னா, இந்த துடுப்புகளை பயன்படுத்தி இந்த ஆறு எந்த பாதையில போதோ அதுக்கு எதிர் திசையில பயணம் பண்றதுக்கு நம்ம முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த எதிர் திசை பயணத்தினால நம்மளோட எனர்ஜி, ஆற்றல் வேஸ்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம இயற்கையா சந்தோஷமா நம்ம போக வேண்டிய இடத்துக்கும் நம்ம போய் சேர முடியாது. இதனால நம்மளோட பயணத்தோட வேகம் குறைஞ்சி நமக்கு எது நல்லதுன்னு தோணுதோ, எது இயற்கைன்னு தோணுதோ அந்த பாதையில நம்மள பயணம் செய்ய வைக்குது. எது? இந்த ரெசிஸ்டன்ஸ், எதிர்ப்பு அப்படிங்கிறது. ஆனா இதுல ஒரு முக்கியமான பயன் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வலிமை அடையறதுக்கு இதுல ஒரு வாய்ப்பு இருக்கு. எப்ப அப்படின்னா, என்னோட கைகள் பலவீனமாக இருக்கு, அதனால இந்த துடுப்பை பயன்படுத்தி நான் கடினமா உழைச்சேன்னா என் கைகள் உறுதியாகும், வலிமையாகும் அப்படின்ற எண்ணத்துல நம்ம துடுப்பை பயன்படுத்துறோம்னா கைகள் வலிமையாகும். ஆனா பெரும்பாலானோர் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ஆறு கரெக்டான இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது இல்ல. வாழ்க்கையில இந்த அடிப்படையான நம்பிக்கையை இழந்ததுனால வேற ஒரு திசையில நம்ம துடுப்புகளை செலுத்தியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்குள்ள நம்மளே நம்மளை கொண்டு வந்துக்கிறோம். நம்ம எதிர் திசையை நோக்கி போறதுக்கு இன்னொரு காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம், எதிர்த்து போராடணும் அப்படின்னா பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது. இப்படி பண்ணும்போது நம்மளோட கடின முயற்சினால நம்ம அதிக அளவுல சோர்வடைந்து வேற வழி இல்லாம சரி இந்த ஆறு எங்க கொண்டு போதோ அங்கேயே போகலாம் அப்படின்ற முடிவுக்கு வரும். சில பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஆறு எங்க கொண்டு போதோ அந்த இலக்கு எனக்கு பிடிக்கல, அதனால வாழ்க்கை ஒரு போராட்டமாக தான் இருந்தாக வேண்டும் அப்படிங்கிறது விதி அப்படின்ட்டு. முக்காவாசி பேர் இந்த ரெண்டு நிலைகளுக்கும், அதாவது இயற்கையா ஆறு கூட்டிட்டு போற பாதைக்கும் அந்த பாதை பிடிக்காதவங்களுக்கும் இந்த இரண்டு நிலைக்கும் நடுவுல இருக்கவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆறு போற அந்த பாதையில அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தாலுமே கூட அங்கங்க துடுப்பை பயன்படுத்தி வேகத்தை குறைப்பாங்க. ஏன்னா வழியில இருக்க பாறைகளை மோதி கவிழ்ந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால. ஸோ ஆறு எங்க போதோ அந்த பாதையில நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் என்ன பண்றாங்களோ நம்மளும் அதே தான் பண்ணி ஆகணும், மெயின் ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. ஆனா நம்மளோட லைஃப் ஃபோர்ஸ், லைஃப் எனர்ஜி, இயற்கையா இருக்கக்கூடிய ஆற்றல் கூட நம்ம ஒத்துழைக்கிறோம். நம்ம தனித்துவமா முடிவெடுக்கிறத விட இது வலிமையானது, திறமையானது. ஏற்கனவே அந்த நீரோட்டத்துக்குன்னு இருக்கிற அந்த ஆற்றலை நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஒரு சாதாரண மனிதர்களாக இப்ப நம்ம நிற்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆறுல எதிர்நீச்சல் போட்டுட்டு இருக்க அத்தனை பேர் மத்தியில ஒரு சிலர் மட்டும் அலட்டிக்காம ஆறோட பாதையிலேயே போயிட்டு இருக்காங்க. அவங்களாம் தான் யோகிகள், ஞானிகள், மகான்கள். இவங்களை நம்ம பார்க்கும்போது இவங்க வாழ்க்கையிலலாம் அற்புதங்கள், மிராக்கிள்ஸ் நடக்குது அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா உண்மையிலேயே இந்த மிராக்கிள்ஸ், இந்த அற்புதங்கள் தான் நார்மல், சாதாரணமானது. இதை விட்டுட்டு எதிர்நீச்சல் போட்டுட்டு இருக்கவங்க தான் அப்நார்மல், அசாதாரணமான வாழ்க்கையில பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நம்ம நிறைய எனர்ஜி செலவு பண்ணணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. ஒரு நல்ல வாழ்க்கை வாழறதுக்கு நம்ம அதுக்கு தகுதியானவர்களாக இருக்கணும், இல்லை நம்ம அதை உருவாக்கணும், இல்லை நம்ம போய் அதை அடையணும், இல்லை நம்ம அதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. அது ஏற்கனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளோட பிறப்பு உரிமை, பர்த் ரைட், நார்மல். நம்ம ரொம்ப இயல்பாக இருக்கும் போது இயற்கையாகவே வாழ்க்கையும் நல்லபடியாக அமையும். இதை நம்புற மாதிரி இருக்கா, இது சாத்தியமா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது இல்லையா? நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, முயற்சி திருவினையாக்கும், நோ பெயின் நோ கெயின். ஆனா நம்மளை சுத்தி இருக்க இயற்கையை நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே இந்த கருத்துக்கு முரண்பாடாக இருக்கும். மரங்கள், நட்சத்திரங்கள், மலைகள், சூரியன், புல், இலைகள், மண், இதெல்லாம் நம்ம முயற்சி எடுத்ததுனால உருவாச்சா? இயற்கையில அமைக்கப்பட்டிருக்கிறது, இயற்கையில நிகழ்வது, இது எல்லாமே மனிதர்களோட முயற்சி இல்லாம உருவாயிருக்காதா, நடந்துட்டு இருக்காதா? ஒரு செடியை உருவாக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? குச்சி, இலைகள் இதெல்லாம் தனித்தனியாக கொண்டு வந்து கம் போட்டு ஒட்டுவோமா? முயற்சி செய்வோமா? இல்லைன்னா ஒரு விதையை மண்ணில் நட்டு வச்சு அந்த விதைக்கு தெரியும் எப்படி முளைக்கணும் அப்படின்னு விட்டுடுவோமா? ஏதோ ஒரு சக்தி எல்லாத்தையுமே இயக்குது இல்லையா? இதை நம்ம அறிவியல் கண்ணோட்டத்தோட பார்த்தாலும் சரி, எவல்யூஷன், பரிணாம வளர்ச்சி, பிக் பேங், இல்லைன்னா மதம் சார்ந்து பார்த்தாலும் சரி, கடவுளோட சக்தி அப்படின்னு சொல்கிறோம், இல்லைன்னா ஆன்மீக ரீதியாக இது பிரபஞ்சத்தோட இயக்கம் அப்படின்ற கண்ணோட்டத்தில் நம்ம பார்த்தாலும் சரி, மனிதர்களுக்கு அப்பால் பட்ட ஒரு சக்தி எல்லாத்தையுமே இயல்பா, அழகா, நளினத்தோட சுலபமாக செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். இப்படி இயற்கை இயல்பாக உருவாக்கக்கூடிய பல கோடி விஷயங்கள்ல ஜஸ்ட் ஒன்று எடுத்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எவ்வளோ ஆற்றல் செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த சக்தி என்னது, இந்த சக்தியை பற்றி நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பயனுள்ளதாக இருக்குமா? இந்த சக்தியோட சேர்ந்து அதுக்கு துணை புரிந்து அதுக்கு ஒத்துழைச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை இன்னும் கூட சுலபமா இருக்குமா?
இந்த சக்தியால் கோடான கோடி அண்டங்களை உருவாக்க முடியும் அப்படின்னா உங்க மனசுல நினைக்கிற ஒரு சின்ன ஆசையை இந்த சக்தியால கொடுக்க முடியாதா என்ன? நம்ம இது வரைக்கும் இந்த உவமையில பார்த்த ஆறு அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்க எனர்ஜி ஃபீல்டு, ஒரு ஆற்றல் புலம். நம்ம கண்களுக்கு தெரியாது, ஆனா நம்மளால உணர முடியும். ஸோ வாழ்க்கையில நம்ம சுகமா உணர்ந்தோம் அப்படின்னா ஃபீலிங் அட் is, அப்ப நம்ம அந்த ஆறோட பாதையில நம்ம இயல்பா போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு அறிகுறி. இதுவே ஃபீலிங் அட் டிஸ்ஈஸ், வாழ்க்கை சுகமற்றதாக நமக்கு தோணுது அப்படின்னா நம்ம ஆற்றோட பாதையை எதிர்த்துக்கிட்டு எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு அறிகுறி. இந்த பயணத்துல வேற என்னெல்லாம் மாற்று வழிகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று, துடுப்புகளை விட்டுறோம், தூக்கி போட்டுடுறோம். அதாவது எந்த கட்டுப்பாடும் இல்லை, எந்த எதிர்ப்பும் இல்லை, நோ கண்ட்ரோல், நோ ரெசிஸ்டன்ஸ். அப்போ என்ன நடக்கும்? வாழ்க்கையில வேகம் கூடி நம்மளோட இலக்கை விரைவாக அடைஞ்சிருவோம். இதுக்கு மேல நம்ம உருவாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒரு விஷயத்தை அடையிறதுக்காக நம்ம எதுவுமே செய்யலை. இது முழு சரணாகதி, முழு நம்பிக்கை. எது மேல? அந்த ஆற்றல், அந்த லைஃப் ஃபோர்ஸ், கடவுள், பிரபஞ்சம். நம்ம தினசரி வாழ்க்கையில் இதை பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு பிளான் போட்டு வச்சுருப்போம், இல்லைன்னா டு do list போட்டு வச்சுருப்போம், ஒரு குறிக்கோள், கோல் லிஸ்ட், ஏதோ ஒன்று வேணும்னு முயற்சி செய்யறது, இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுடுறோம். ஜஸ்ட் ஒவ்வொரு நாளும் இயல்பாக நம்ம எப்படி உணர்றோம், am I feeling good or am I feeling bad? நல்லதாக நம்ம அமைதியாக நம்ம உணர்றோம் அப்படின்னா அந்த ஆற்றோட பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். ஏதோ உள்ளுக்குள்ளே ஒரு போராட்டம், ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட துடுப்புகளை விட்டுறணும். துடுப்புகள் இன்னும் நம்ம தோணியோடு தான் இருக்கும், நம்மளை விட்டு அதை நிரந்தரமாக போய் ஆகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. பொதுவாக நம்மலாம் பண்ணுற தவறு என்ன அப்படின்னா, நமக்கு அந்த பேட் ஃபீலிங், ஒரு நல்லதனமாக உணரலை இல்லையா, அந்த உணர்வு வரும்போது நம்ம துடுப்புகள் எடுத்து இன்னும் வேகமாக செலுத்த ஆரம்பிக்கிறோம். ஏன்னா ஏதாவது பண்ணணும், ஏதாவது முயற்சி பண்ணி எப்படியாவது இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்ற ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு கவலை. அதுக்கு மாறாக இந்த பேட் ஃபீலிங் வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எதிர்நீச்சல் அடிச்சிட்டு இருக்க நம்ம துடுப்பை விட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. சில பேருக்கு சரணாகதி அடையணும் அப்படின்னாலே ஒரு பயத்தை உண்டாக்கும். சரணாகதி அப்படின்னா நம்மளோட கட்டுப்பாடு நமக்குள்ள இருக்காது, நம்மளோட கட்டுப்பாட்டை நம்ம இழந்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயம். ஆனால் உண்மையிலேயே ஒரு முரண்பாடு, ஒரு பேரடாக்ஸ் இங்கே என்ன அப்படின்னா, நம்மளோட கட்டுப்பாட்டு எல்லாத்தையும் நம்ம இழக்கிறது தான் உண்மையிலேயே முழு கட்டுப்பாடு. The loss of all control is full control. இது நம்ம மனசுக்கு ஒரு குழப்பமான, ஒரு முரண்பாடான விஷயமா தெரியலாம். ஸோ கட்டுப்பாடெல்லாம் விட்டுட்டு அந்த ஆர்வோட ஓட்டத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் பயமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம துடுப்பை முழுசாக விட்டுடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. பட் அதை டைட்டாக பிடிச்சிக்காம ஒரு பாதுகாப்புக்காக, ஒரு பாதுகாப்பு உணர்வை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட் லூஸாக அதை பிடிச்சிக்கலாம். பட் பெருசாக அதை வச்சு எந்த முயற்சியும் பண்ணாமல் இருக்கணும். சரி, இப்படி அந்த ஆற்றோட இயற்கையான பாதைக்கு போகும்போது எங்கே கொண்டு போய் நம்மளை விடும்? எங்கே போய் அது முடியும்? நேரடியாக ஒரு பெரும் கடல், the sea of consciousness, enlightenment, ஞானம் அடைதல், அங்கே கொண்டு போய் விடும். அப்போ இயற்கையாக எல்லாரோட வாழ்க்கை பாதையுமே என்லைட்டன்மெண்ட், ஞானம் அடைதலில் தான் போய் விடும். அப்படின்னா எதுக்காக நம்ம ஞானம் அடையிறதுக்கு முயற்சி செய்யணும்? நம்மளோட எல்லா முயற்சியும் நம்ம விட்டுட்டாலே போதும், இயற்கையாக நம்ம எங்கே போவோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு தான் போவோம். சரி, இந்த உவமை கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் ப்ராக்டிக்கலாக நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும்? அப்பப்போ நம்ம தோணிலேருந்து இறங்கி கரையோரமாக அமைதியாக உட்காந்து அந்த ஆற்றை கவனிப்பது தான் நம்ம பண்ணக்கூடிய மெடிடேஷன், தியானம். இந்த ஆறு, இந்த வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு நம்ம கவனிக்கிறோம் அந்த சமயத்தில். ஆனால் அதுக்குள்ளே நம்ம இறங்கி பயணிக்கலை, பங்கேற்கலை, ஜஸ்ட் பார்வையாளராக இருக்கோம். பார்வையாளராக இருக்கும் போது இதுக்கு மேலே இந்த ஆறு எந்த இடத்துல பிரியலாம், அங்கேருந்து எத்தனை பாதைகள் இருக்குது, அதில் எந்த பாதையில் நம்ம போகலாம் அப்படின்ற கண்ணோட்டத்தை கொடுக்கும். இந்த ஆற்று பாதையோட ஒருவேளை நம்ம எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருந்தாலும் வெளியில் உட்காந்துக்கிட்டு நம்ம கவனிக்கும் போது கொஞ்ச நேரத்துக்காவது அந்த எதிர்நீச்சல் நம்ம பண்ணாமல் இருப்போம். இப்படி நம்ம தினைக்கும் கொஞ்ச நேரமாவது தியானத்தை முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம தோணிக்குள்ள அமர்ந்து பயணத்தை ஆரம்பிக்கும் போது உண்மையில நம்ம எதிர் திசையில் போகக்கூடாது, ஆற்றோட பாதையிலேயே நம்ம போகணும் அப்படிங்கிறது புரிய வரும். ஏன்னா நம்ம ஆற்றோட பாதைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆறு எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் வெளியில் உட்காந்து பார்க்கும் போது தான் அந்த ஆறோட பாதை அது எங்கே போகுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதை நம்ம பார்த்துட்டா போதும், எந்த திசையில் நம்ம போகணும் அப்படிங்கிறது நமக்கு புரியும். இதுதான் நம்ம தினைக்கும் செய்யக்கூடிய தியானம், மெடிடேஷன் நம்ம வாழ்க்கைக்கு பண்ணக்கூடியது. இது நேரடியாக நமக்கு அப்போ புரியாமல் இருக்கலாம், இருந்தாலும் நம்ம ஆழ்மனம் இதை தான் பண்ணுது தியானத்தப்போ. அப்போ இந்த எதிர் திசையில் போகிறவங்களாம் தவறான பாதையை சூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படின்னு சொல்ல முடியாது, அதுவும் ஒரு அனுபவம். ஸோ இந்த உவமையிலிருந்து ஒரு பாதை நல்லது ஒரு பாதை நல்லது இல்லை அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் நமக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சுலபமான பாதை ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த உவமை. ஏதோ ஒரு நிகழ்வுக்கு ரொம்ப அதிகபட்சத்தில் முக்கியத்துவம் கொடுக்கறது, இதுதான் நம்ம பாதைக்கு மிகப்பெரிய தடை. அது ஒரு பயம் தரக்கூடிய விஷயமாகவும் இருக்கலாம். இப்போ அந்த ஆட்டோட பாதையில் ஒரு பாறை நடுவில் வருது, அதை பார்த்துட்டு அதில் இடித்து நமக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற பதட்டத்தில் நம்ம தோணி தடுமாற ஆரம்பிச்சிரும். இல்லை இதுவே ஒரு அழகான மர்மைடு, ஒரு கடல் கன்னி தோன்றுறது, ஒரு கண்கள் அழகாக இருக்குது, ஒரு கூந்தல் அழகாக இருக்குது, சரிதான். ஆனால் அதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து நம்மளோட கவனம் முழுக்க அதில் இருந்துச்சுன்னா அப்பையும் நம்மளோட பாதை திசை திரும்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வாழ்க்கையில் எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம், அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஆறு போகிற பாதையில் அப்படியே போகணும் அப்படின்னா நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம் தானே, கண்ணை மூடிட்டு படுத்துக்கிட்டே வரலாமா அப்படின்னா அதுதான் இல்லை. நம்ம விழிப்புணர்வோட நம்ம பாதை மேலே கவனத்தோடு இருக்கணும். ஆல்கமிஸ்ட் அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் சொல்கிற மாதிரி நம்ம கையில் ஒரு ஸ்பூனில் எண்ணெய் இருக்குது, அது கையில் எடுத்துக்கிட்டு போகணும். ஒரு அழகான பேலஸ் மாளிகையை சுற்றி பார்க்கணும். மாளிகைக்குள்ளே இருக்க எல்லா அழகான அற்புத பொருட்களையும் கண்டுகளிக்கணும். ஆனால் அதே சமயத்தில் எண்ணெயும் கீழே விழாமல் பார்த்துக்கணும். அதிக அளவில் ஒரு பொருள் மேலே லயிச்சு அங்கேயே நின்றுட்டோம் அப்படின்னா எண்ணெய் விழுந்துரும். எண்ணெய் விழுந்துருமோ விழுந்துருமோன்ற பதட்டத்திலேயே இருந்தோம்னா எந்த பொருளையும் நம்ம பார்த்து ரசிக்க முடியாது. இந்த ரெண்டுத்தையும் திறமையாக பண்ணக்கூடிய பக்குவம், மன பக்குவத்தை வளர்த்துக்கணும். கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல முதல்ல இருந்துச்சு. அதை பார்த்த பீதியில எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய பாறைகள் கூட முதலியாவே கண்ணுக்கு தெரிஞ்சது. அப்படிங்கிறப்ப நம்ம இறந்த காலம் பாஸ்ட்லேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு பதிலாக எதிர்காலத்துல இந்த தோணி எங்கே போக போகுது, இந்த ஆறோட பாதை எங்கே போக போகுது, இல்லை வாழ்க்கையில ஒரு நிகழ்வு எப்படி நடக்கும், அதுக்கு என்ன சாத்தியம் இருக்கும், எப்போ நடக்கும், எங்கேருந்து வரும். இப்போ இருக்க சூழ்நிலையில அது சாத்தியமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது எப்போதுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற குழப்பம், கவலை, இந்த மாதிரி எதிர்காலத்தில் இருக்கிறது, இது ரெண்டுமே இப்போ நிகழ்காலத்தில் நம்மளோட பாதை மேலே கவனம் இல்லாமல் நம்மள திசை திருப்பும். ஸோ நானூற்றி எழுபத்தி ஐந்து நிலையில் இருக்கிற வரைக்கும் நம்மளோட முயற்சினால வாழ்க்கை நகர்ந்துட்டு இருந்திருக்கும். பட் அதுக்கு மேலே நம்ம விழிக்கிறோம். எதுக்கு விழிக்கிறோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குன அந்த சக்தி நம்ம கண்ணுக்கு தெரிய வருது, நம்மளால உணர முடியும். அந்த சக்தி நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கும் அப்படிங்கிற அதீத நம்பிக்கையோட நம்ம விழித்தெழுகிறோம். டூயிங்லேருந்து பீயிங்க்கு மாறுற தருணம் இங்கே தான் ஆரம்பிக்குது. இந்த வீடியோவை மறுபடியும் கேட்டு பாருங்க. புதைந்துள்ள மறைந்துள்ள சில சூக்ஷ்மங்கள் நமக்கு நல்லா ஒன்றும் தெளிவாக புரியும். மற்றும் ஒரு பதிவில் பார்க்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.